திண்டிவனம் அடுத்த கீழாதனூரில் பூட்டிய வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து இரண்டு சவரன் நகை மற்றும் பணம் கொள்ளை, போலீசார் விசாரணை. திண்டிவனம் அடுத்த கீழாதனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபு. விவசாயியான இவர் நேற்று இரவு குடும்பத்துடன் திருநள்ளாறு கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை வீட்டுக்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்பு வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த இரண்டு சவர நகை மற்றும் இருபதாயிரம் ரொக்கம் ஆகியவை மர்ம நபர்களால் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஒலக்கூர் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை செய்ததுடன் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து.